இங்க திருநெல்வேலி பாளையங்கோட்டை பக்கம் யாராவது வந்திருந்தீங்கன்னா அங்க உள்ள ஒரு மூணு தலைமுறை பெண்கள்ட்ட நீங்க கூப்பிட்டு கேட்டு பாருங்க பத்துக்கு எட்டு பேர் சொல்லுவாங்க நீங்க எந்த காலேஜ்ல படிச்சீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க அப்படின்னு கேட்டா எஸ்டிசி ல படிச்சேன்னு சொல்லுவாங்க எஸ்டிசி கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பெண்கள் படித்த பள்ளிக்கூடம் கல்லூரி எஸ்டிசி சாரால் டக்கர் கல்லூரி சாரால் டக்கருங்கிற பேரை கேட்டோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது ஏதோ ஒரு ஆங்கில நாட்டு பெண்மணி திருநெல்வேலிக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கி பொம்பளைங்களை எல்லாம் படிக்க வச்சிருக்கிறாங்க இப்படி நீங்க நினைப்பீங்க ஆனால் உண்மை என்ன தெரியுமா பதினெட்டாம் நூற்றாண்டில் அந்த சா டக்கருடைய அண்ணன் ஜான் டக்கர் என்பவர் திருநெல்வேலியில் மருத்துவ பணி செய்து வருகிறார் அப்ப நம்ம சுதந்திரம் வாங்கல ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியில இருக்கிறோம் அப்போ நடக்கிற சம்பவங்களை எல்லாம் தன் தங்களுக்கு கடிதமா எழுதுவார் விளையாணுங்க கடிதம் எழுதுறா இன்னைக்கு கடிதம் இலக்கியம் அப்படிங்கிற ஒண்ணையே நம்ம தொலைச்சிட்டோம் என்னைக்கு மொபைல் போன் கையில வந்துச்சோ எல்லாமே டட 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 வாட்ஸ்அப் தான் தான் கடிதம்ரதே காணாம போச்சு அவரு தன் தங்கைக்காக கடிதம் எழுதுவார் ஏன் அப்படின்னா அந்த பொண்ணு ஒரு மாற்றுத்திறனாளி ரெண்டு கால்களும் இல்லாதவங்க வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க அவளுக்கு பொழுது போகணும் இந்த நாட்டை பத்தி ஒரு அறிமுகம் கொடுக்கணும் நல்ல சிந்தனையாளர் அந்த பொண்ணு அதனால வாரத்துக்கு ஒரு முறை இந்த இந்தியால என்ன நடக்குது திருநெல்வேலியில என்ன நடக்குது எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு அவர் கடிதமா எழுதுவார் ஒரு நாள் அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் சாரால் அன்னைக்கு ஒரு தெரு வழியா குதிரையில போனேன் தண்ணி தாகமா இருந்தது ஒரு வீட்டு கதவை தட்டினேன் ஒரு பொண்ணு இப்படி மெதுவா கதவை திறந்தாங்க தண்ணி வேணுமான்னு கேட்டேன் படகுனு கதவை கூட்டிட்டு உள்ள ஓடி போயிருச்சு என்னங்க இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்னா அந்நிய ஆண்களை பார்த்தால் எங்க பெண்கள் பேசவே மாட்டார்கள் சொல்லிட்டாங்க இந்த உலகம் எவ்வளவு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறதான அந்த பிள்ளைகள் இந்த பெண்கள் கல்வி அறிவு இல்லாம இப்படி பயந்தாங் கொல்லிகளாக வீட்டுக்குள்ளே ஒளிந்து கிடக்கிறார்கள் அதை நினைச்ச எனக்கு ரொம்ப வருத்தம் இருந்ததுமா அப்படின்னு எழுதி அனுப்பிட்டார் இத படிச்ச உடனே சாராட்டக்கருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு என்னோட நம்ம ஒரு மாற்றுத்திறனாளி நாமளே எவ்வளவு படிச்சிருக்கிறோம் எவ்வளவு சிந்தனையாளரா இருக்கிறோம் ஆனா அந்த ஊர்ல உள்ள பெண்கள் படிக்கவே இல்லை அப்படின்னா அவங்களும் ஒரு மாற்றுத்திறனாளி தானே இப்ப இப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த என்ன பண்றாங்க தங்கிட்ட இருந்த இருபது பவுன் ரொம்ப நன்றிங்க இது ஒரு சகோதர பாசம் தான் தங்கிட்ட ஒரு இருபது பவுண்ட் நகை இருந்திருக்கு பதினெட்டாம் நூற்றாண்டுல இருபது பவுண்ட் நகைன்னா அது எவ்வளவு பெரிய அமௌண்ட் யோசிச்சு பாத்துக்கணும் இருபது பவுண்ட் நகை எல்லாம் சேர்த்து அவங்க அண்ணனுக்கு இந்தியாவுக்கு அனுப்பிட்டாங்க அந்த ஊர்ல ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டு ஒரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தை கட்டி அந்த பெண்களை எல்லாம் படிக்க வை இதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசைன்னு பணத்தை அனுப்பிட்டாங்க உடனே அந்த அண்ணனும் தான் தங்கச்சி சொன்ன வார்த்தைக்காக அங்க ஒரு பள்ளிக்கூடத்தையும் ஒரு ஆசிரியர் பள்ளி நிறுவனத்தையும் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க பதிமூணு வருஷம் நல்லபடியா நடத்திட்டாங்க அதுக்கப்புறம் இவங்களுக்கு பணம் இல்ல வசதி இல்லை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அவங்ககிட்டயும் இவங்ககிட்டயுமா வாங்கி அனுப்பிச்சு முடியல பதிமூணு வருஷம் கழிச்சு அந்த ஸ்கூல்ல ரெண்டத்தையும் இழுத்தி மூடியாச்சு ரொம்ப கண்ணீரோட கடிதம் எழுதுறார் சாரால் இதுக்கு மேல நம்மளால சமாளிக்க முடியல எந்த ஒரு உதவியும் இல்லாம நடத்த முடியல மன்னிச்சுக்கோ அந்த ரெண்டு நிறுவனங்களையும் மூடியாச்சு அப்படின்னு அவளால் தாங்கவே முடியலங்க எங்கேயோ இங்கிலாந்துல லண்டன்ல பிறந்து வளர்ந்த ஒருத்தி இந்தியா எந்த திசையில் இருக்கிறது என்றே தெரியாது திருநெல்வேலி பாளையங்கோட்டை என்கின்ற வார்த்தையை உச்சரிக்க கூட அவளுக்கு தெரியுமானா நிச்சயமாக தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை அந்த பெண்ணுக்கு தாங்க முடியல நம்ம வாழ்க்கையில ஒரு லட்சியமா அந்த ஊர் பெண்களை படிக்க வைக்கணும்னு நினைச்சோமே அது நடக்கவே இல்லையே அப்படின்னு நொந்து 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 மனம் நொந்து படுத்து எல்லாம் அவளை சுத்தி நிக்கிறாங்க அவ கடைசி படுக்கையில் இருக்கிறார் அவளுடைய தோழிகள் மூணு பேர் வந்து என்னம்மா ஏன் ஏன் பிரச்சனை இப்படி ஒவ்வொரு நாளும் நலிந்து கொண்டே போகிறாயின்னு அவளுடைய தோழிகள் மரியா சோபியா ஜோன்வா அப்படிங்கிற மூணு தோழிகளும் கேட்கிறாங்க அவங்க மூணு பேர் கையும் பிடிச்சு அழுது கொண்டே இவள் சொல்லுகிறாள் வாழ்க்கையில நான் எனக்கு எந்த கனவும் கண்டதே இல்லை எனக்காக எந்த லட்சியமும் என்னிடம் இல்லை நான் தான் மாற்றுத்திறனாளியாக பிறந்து விட்டேன் ஆனால் எங்கோ திருநெல்வேலியில் பாளையங்கோட்டையில் இருக்கிற அந்த பெண்கள் வாழ்க்கை அப்படி ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தானே நான் இவ்வளவு பிரயாசைப்பட்டேன் ஆனால் என் கனவு உடைந்து நொறுங்கி விட்டது என் கண் முன்னாலே அந்த கோட்டை உடைந்து விட்டது இனி நான் வாழ்வதில் அர்த்தமில்லை தோழிகளேன்னு சொல்லிட்டே இறந்து போயிட்டாங்க இந்த மூணு தோழிகள் நின்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க அவங்களால அதை தாங்கிக்கவே முடியல எங்கேயோ ஒரு தேசத்தில் யாரோ பெண்கள் படிக்க வேண்டும் என்று என் தோழி உயிரையே விட்டிருக்கிறாள் என்று இந்த மூணு பெண்களும் சேர்ந்து லண்டன்ல கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எண்ணூத்தி பதினொன்னு பவுன் நகை தயார் பண்ணி அவங்க அண்ணனுக்கு அனுப்பி சாரால் டக்கருடைய கனவு ஒரு நாளும் அழிந்து போகக்கூடாது அந்த பகுதி பெண்கள் படித்தே தீர வேண்டும் அவ்வளோ பணம் அனுப்பி வைக்கிறாங்க இன்றைக்கு வரைக்கும் மூன்று தலைமுறை பெண்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலான பெண்கள் அங்கே படிப்பதற்கு காரணம் சாரால் டக்கர் பள்ளியும் சாரால் டக்கர் கல்லூரியும் ஆனா அந்த பெண்மணி இந்தியாவிற்கு வந்ததே இல்லை திருநெல்வேலியை அவர்கள் பார்த்ததே இல்லை பாளையங்கோட்டை எப்படி இருக்கும் என்று அவர்களுக்கு தெரியவே தெரியாது இந்திய பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதே தெரியாது ஆனால் ஏதோ ஒரு தேசத்தில் பிறந்து ஏதோ ஒரு தேசத்தின் பெண்களின் வாழ்க்கையை ஒருபடி உயர வைக்க வேண்டும் என்று கனவு கண்டால் இல்லையா அவள் கனவு அவளுடைய தோழிகளால் நிறைவேற்ற